வாக்குறுதி நிறைவேறாததை மறைக்க அதிமுக-வை சீண்டும் முயற்சி.
கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரியில் நடந்த விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற 4 ஆண்டுகளில் 404 வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக கூறினார். ஆனால் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உரிமைத் தொகை, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு போன்ற முக்கிய வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் உள்ள நிலையில் இந்த பேச்சுகள் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளன. திமுக அரசு நிறைவேற்றியதாக கூறப்படும் 404 வாக்குறுதிகளின் பட்டியல் குறித்து எந்த தெளிவான விளக்கமும் அளிக்கப்படவில்லை. மாறாக மத்திய அரசின் அனுமதி கிடைக்காத 37 திட்டங்கள் மற்றும் நிதி பற்றாக்குறையால் நிலுவையில் உள்ள 64 திட்டங்கள் குறித்து முதலமைச்சர் பேசியுள்ளார். இது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அரசின் தோல்வியை மறைமுகமாக ஒப்புக்கொள்வதாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் அதிமுக ஆட்சியை விமர்சித்து 10 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட முடியுமா என சவால் விடுத்தது தங்கள் அரசின் மீதான விமர்சனங்களை திசை திருப்பும் ஒரு உத்தியாகவே அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். மக்கள் எதிர்கொள்ளும் விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு போன்ற பிரச்சினைகளை விவாதிக்காமல் பழைய ஆட்சியை விமர்சிப்பது ஒரு அரசியல் நாடகமாகவே கருதப்படுகிறது. நீட் தேர்வில் விலக்கு பெற முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்ட முதலமைச்சர் அதற்கு ஒரு தீர்க்கமான தீர்வை கூறவில்லை. இது கல்வித்துறையில் திமுக அரசு அளித்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்குவதாகவே தெரிகிறது. மொத்தத்தில் இந்த நிகழ்வில் வழங்கப்பட்ட நலத்திட்ட உதவிகள் அரசின் சாதனைகளை பேசுவதற்கு பதிலாக நிறைவேறாத வாக்குறுதிகளுக்கான கேள்விகளை எழுப்பியதுடன் மக்கள் மத்தியில் நிலவும் அதிருப்தியை மேலும் அதிகரிப்பதாகவே அமைந்துள்ளது.